ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி டெட்டாசிரியர்களுடைய பணி நியமனத்தை எப்போ நடத்துவாங்க, இந்த கேள்விக்கு எப்பொழுது பதில் கிடைக்கும், ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே யோசிச்சுட்டு இருக்க இந்த நேரத்தில் அமைச்சருடைய ஆலோசனை கூட்டம் ஒன்று நடைபெற்றதுங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஜாக்டோஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் எல்லாமே அமைச்சரை சந்தித்து 149 ஜிஓவை நீக்குங்க, தேர்தல் வாக்குறுதிகளை நீங்கள் என்ன குறிப்பிட்டீங்களோ அதை உடனடியாக எங்களுக்கு நிறைவேற்றுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து ஏற்றுக்கிறாரா இல்லையான்றதை பற்றி இன்று இல்லைன்னா நாளை நமக்கு தெரிய வரும். பள்ளிக்கல்வித்துறையில் 149 ஜிஓவை நீக்கிறதுக்கு உண்டான முக்கிய முடிவுகள் அனைத்துமே ஆலோசனை கூட்டத்தில் கலந்தாலோசிக்கப்படுகிறது. அதன் பிறகு பள்ளிக்கல்வித்துறையில் ஆலோசனை கூட்டத்துடைய இறுதி கட்டத்தில் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் பணி நியமனத்திற்குண்டான ஒரு புதிய அரசாணையை வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறையில் இந்த தகவல்கள் அனைத்துமே நமக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ டிஆர்பியில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியோடைய தேர்வுகள் எல்லாமே நடைபெற இருக்குது. ஸோ ஹால் டிக்கெட் மற்றும் ஐடி கார்டை மறக்காமல் கொண்டு போனால் மட்டும்தான் உங்களால் பயன்படுத்த முடியுங்க. டிஆர்பியில் இந்த தகவல்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்மந்தமான அனைத்து வகையான செய்திகளையுமே நீங்கள் உடனுக்குடன் பெறணும், மெட்டீரியல்களை இலவசமாக பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள மெட்டீரியல்கள் அனைத்துமே நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகளை பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.